வணக்கங்க. இன்னைக்கு நான் ரொம்ப டேஸ்டான பீர்க்கங்காய் துவையல் தாங்க செய்ய போகிறேன். பீர்க்கங்காயை நம்ம எப்பயுமே கூட்டு தான் வைப்போம். அந்த மாதிரி கூட்டு வைக்கும்போது வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, சில பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்க, திரும்ப திரும்ப உங்களை இதே சட்னி வேணும்னு கேட்பாங்கங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பீர்க்கங்காவை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சைடில் திக்காக இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். முழுசாக எல்லா தோலையும் சீவ தேவையில்ல, இந்த மாதிரி திக்காக இருக்கிற தோலை மட்டும் சீவி விட்டுக்கோங்க. இப்போ தோல்லாம் நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறம் இப்போ பீர்க்கங்காயை கட் பண்ணிக்கலாம். நம்ம சட்னி தான் செய்ய போகிறோம், அதனால ரொம்ப பொடிசாக கட் பண்ண தேவையில்ல. ஒரு 2-3 துண்டாக அது இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரிய துண்டுங்களாக கட் பண்ண வெங்காயத்தை ஒரு கப் சேர்க்குறேன். நிலக்கடலை ஒரு 1/4 கப் சேர்க்குறேன். நீங்கள் வறுத்தது இல்லை பச்சை நிலக்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 வரமிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எத்தனை வரமிளகாய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. பூண்டு 2 பல் சேர்க்குறேன். இது பெரிய பல்லுன்றதுனால 2 சேர்க்குறேன். நீங்கள் சின்ன பூண்டு வச்சுருந்தா 4 சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை 4 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புதினா இருந்ததுன்னா புதினா கொத்தமல்லி ரெண்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு பீர்க்கங்காயை கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறுனதும் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஆரோக்கியமான சட்னி ரெடிங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.